அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் உலக தொடர்பை துண்டித்துவிட்டு மறுமையை எதிர்நோக்கி கொண்டிருக்கும் போது சூரிய ஒளிக்கு ஒப்பான பிரகாசமான முகத்துடன் வானிலிருந்து சில வானவர்கள் அவனிடம் வருவார்கள். அவர்கள் தங்களுடன் சுவர்க்கத்து துணிகளையும் சுவர்க்கத்து நறுமணத்தையும் வைத்துக்கொண்டு அவனுடைய பார்வைக்கு எட்டும் தூரத்தில் இருப்பார்கள். அப்போது உயிரை கைப்பற்றும் வானவர் வந்து அம்மனிதனுக்கு அருகில் அமர்வார். மனிதனை நோக்கி, நல்ல ஆத்மாவே, நீ இந்த உடலிலிருந்து வெளியேறி அல்லாஹ்வின் மன்னிப்பை நோக்கியும் அவனுடைய பொருத்தத்தை நோக்கியும் வெளியேறு என்று கூறுவார். தோல் பையிலிருந்து நீர் வழிந்து விடுவது போன்று அந்த ஆத்மா வெளியேறிவிடும். அந்த வானவர் அதை எடுத்துச் செல்வார். உயிர் வெளியில் எடுக்கப்பட்டதும் அருகிலுள்ள வானவர்கள் உடனே சுவர்க்கத்து துணியிலும் நறுமணத்திலும் அந்த உயிரை வைத்து விடுவார்கள். அதிலிருந்து கஸ்தூரி வாடை வீசும். அதனை சுமந்து கொண்டு வானவர்கள் முதல் வானத்திற்கு சென்று கதவை திறங்கள் என்று கூறுவார்கள். வானத்திலுள்ள மலக்குமார்கள் மிகவும் நறுமணம் வீசுகிறது, இவர் யார் என்று கேட்பார்கள். அதற்கு மற்ற மலக்குமார்கள் அவரின் பெயரை கூறி இன்னாருடைய மகன் இன்னார் என்று கூறுவார்கள். இவ்வாறே அந்த ஆத்மா 7 வானங்களுக்கு எடுத்துச் செல்லப்படும். அப்பொழுது அல்லாஹ் அந்த மலக்குகளை நோக்கி, எனது இந்த அடியானுடைய செயல்களை இல்லியீன் என்ற ஏட்டில் பதிவு செய்து விட்டும் அவனுடைய ஆத்மாவை அவனது பூமியிலுள்ள உடலில் சேர்த்து விடுங்கள் என்று கூறுவான். இறை நிராகரிப்பாளன் மரண வேளையை நெருங்கிவிட்டால் கருத்த முகத்துடன் சில வானவர்கள் வந்து அவனுடைய கண் பார்வை எட்டும் தூரத்தில் அமர்ந்து விடுவார்கள். அவர்களிடத்தில் ஒரு கம்பளி இருக்கும். உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கு அந்த மனிதனின் தலைமாட்டில் வந்து அமர்ந்து கொள்வார். அம்மனிதனை பார்த்து, ஆத்மாவே, அல்லாஹ் கொடுக்க இருக்கும் இழிவை நோக்கியும் அவனுடைய கோபத்தை நோக்கியும் நீ வெளியேறி வா என்று கூறுவார். அப்பொழுது அவ்வுயிர் ஒளிந்து கொள்வதற்காக உடல் முழுவதும் ஓட ஆரம்பித்து விடும். நனைத்த கம்பளியில் இருந்து முள் கம்பியை பிடுங்கி எடுப்பது போல் அவனுடைய உடலிலிருந்து உயிர் கைப்பற்றப்படும். கொஞ்ச நேரம் கூட அவ்வானவர் தன் கையில் அந்த உயிரை வைத்திருக்க மாட்டார். உடனே கம்பளி துணியில் வைத்து விடுவார். இறந்து அழுகிப்போன உடலிலிருந்து வரும் துர்நாற்றத்தை விட அதிகப்படியான கெட்ட வாடை அந்த ஆத்மாவிலிருந்து வெளியேறி கொண்டிருக்கும். உயிரை எடுத்துக்கொண்டு மலக்குமார்கள் வானத்திற்கு பிற மலக்குமார்கள் கடந்து செல்லும் போதெல்லாம், இது என்ன இவ்வளவு கெட்ட நாத்தம் அடிக்கிறது, இது யாருடைய ஆத்மா என்று கேட்கப்படும். அதற்கு அம்மலக்குமார்கள் இன்னாருடைய மகன் இன்னார் என்று கூறுவார்கள். இறுதியாக அந்த ஆத்மா கீழ் வானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அவனுக்காக கதவை திறக்குமாறு கேட்கப்படும். ஆனால் அவனுக்கு கதவு திறக்கப்படாது என்று கூறப்படும். பிறகு இம்மனிதனின் செயல்கள் சிஜ்ஜீன் என்ற கெட்டவர்களின் பதிவேட்டில் பதிவிட வேண்டும் என்று அல்லாஹ் தாலா கூறுவான். ஆதாரம் நூல் அஹமத் 17803. நாம் எல்லோரும் ஒரு நாள் மரணிக்கத்தான் போகிறோம். அந்நாளில் அல்லாஹு தாலா நம்மை காப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.